இது popcorn. நான் சிவராமன், உடன் இயற்கை மருத்துவர் Dr. K. அருண்குமார். வணக்கங்க. இன்றைய உலகில வந்து பெரும்பாலான பெண்களுக்கு வந்து மூட்டு வலிக்கான காரணம் என்னங்க?
மூட்டு வலிக்கு பெரும்பாலான காரணம் பார்த்தீங்கன்னா மன அழுத்தம், அதிகப்படியான மன அழுத்தம், அப்புறம் சரியானபடி தண்ணி குடிக்காதனால. அவங்க பார்த்தீங்கன்னா சமையல் எல்லாத்துக்கும் எல்லாத்தோட பிள்ளைகளுக்கு வீட்டுக்காரருக்கு எல்லாத்துக்கும் சமைச்சு முடிச்சுட்டு லேட்டா ஒரு பத்து பத்தரைக்கு ஆட்ட காலையில சாப்பிடுவாங்க. அது சரியான தண்ணி குடிக்காதது, அதாவது வாட்டர் இன்டேக் ப்ராப்பரா இல்லை அவங்களுக்கு. அதனால வந்து நரம்புகள்ல இன்ஃபெக்ஷனும் இன்ஃபர்மேஷனும் வருங்க. உணவு பழக்க வழக்கம் பார்த்தீங்கன்னா அவங்களோட டைமிங்கு காலையில பத்து மணி, மதியானம் மூணு மணிக்கு மேல நாலு மணி அந்த மாதிரி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. லேட் நைட் பத்து மணிக்கு சாப்பிடுவாங்க. இது மாதிரி இருக்கிறதுனால ப்ராப்பர் குளுக்கோஸ் கன்வர்ஷன் நடக்காதுங்க. ரத்தம் ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூரிஃபிகேஷன் நடக்காது. அதனால உங்களுக்கு நீ பெயின், நரம்பு பாதிச்சு நீ பெயின் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுங்க.
சரியான நேரத்தில் சாப்பிடணும்னு சொல்றீங்கல்ல, அது எது சரியான நேரம்?
சரியான நேரம் பார்த்தீங்கன்னா காலையில ஏழு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் வயிற்றுல இருக்க செல்லு வேலை செய்யுங்க. அப்போ எட்டு மணிக்கு சாப்பிடணும், எட்டரை மணிக்கு செரிச்சிருங்க, ஒன்பது மணிக்கு குளுக்கோஸ் கன்வர்ஷன் நடந்துரும். மதியானம் பார்த்தீங்கன்னா ஒன்று டு மூணு சிறுகுடல்ல இருக்க செல்ஸ் வேலை செய்யற டைம். அப்போ ரெண்டு மணிக்கு சாப்பிடணும், ரெண்டரை மணிக்கு டைஜஷன் ஆயிரும். அப்போ அதுக்கப்புறம் குளுக்கோஸ் கன்வர்ஷன் நடந்துரும். இப்படி இருக்கும்போது ஈவினிங் வந்து செவன் ஓ கிளாக் பிஃபோராகவே சாப்பிடணும். இப்படி இருக்கும்போது ப்ராப்பர் குளுக்கோஸ் கன்வர்ஷன் நடக்கும்போது நரம்புகள்ல பிராணசக்தி அதிகமாகி ரத்த ஓட்டம் சீராகும். அப்போ முட்டிக்குள்ள தேங்காது. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டா நிற்கும் போது கிராவிடேஷன் புல்லிங்ல ரத்த ஓட்டம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே இழுக்கும், புவியீர்ப்பு விசையில இழுக்கும் பொழுது கெட்ட ரத்தமா மாறும்போது அங்க தேங்கிக்குது. அப்ப முட்டியில வந்து நீல வந்து ஒரு ஸ்வெல்லிங் இந்த மாதிரி வருது. அந்த நரம்பு மண்டலங்கள்ல வந்து ரத்த தேக்கத்தினால வலி ஏற்படுதுங்க.
பிரசவத்திற்கு பிறகு அப்படின்னு ஒரு ஸ்டேஜ் இருக்கு இல்லைங்க, அதை பற்றி சொல்லுங்க.
பிரசவத்திற்கு பிறகு பாத்தீங்கன்னா நார்மல் டெலிவரியா இருந்தா அது ஒரு பிரச்சனை இல்லைங்க, அது பாட்டுக்கு அது ஆக்டிவிட்டிஸ் அப்படி ப்ராப்பரா இருக்குங்க. சிசேரியனா இருந்தது அப்படின்னா உங்களுக்கு சி செக்ஷன் பண்ணும் பொழுது அந்த சி செக்ஷனுக்கு அப்புறம் பிளட் சர்க்குலேஷன் ஸ்டாப் ஆகும். அப்போ ஆன்டிபயோட்டிக் கொடுக்க கொடுக்க உடல் பருமன் அதிகமாகும் போது ஃபுட் ஹேபிட்ஸும் மாத்துறாங்க, அன்ஸ்லீப்பிங் மூமெண்ட், தூக்கமும் இருக்காது. இது மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு அதுக்கப்புறம் வந்து ஒரு பக்கம் மரத்து போதல் இந்த மாதிரி எல்லாம் வரும் பொழுது பெயின் ஆகுது.
இதே போலதானுங்க ஆண்களும் இருக்காங்க, ஆனா அவங்களுக்கு மூட்டு வலி பெரும்பாலும் வருவது இல்லையே.
ம். ஆண்களுக்கு வராதது காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு பத்து இருபது பேர் பார்த்து மீட் பண்றாங்க. நான் ப்ரொஃபஷனலாக இருந்தாலும் சரி, கூலி வேலை போறவங்களா இருந்தாலும் சரி, நிறைய நபர்களை மீட் பண்ணி பேசுறாங்க. அப்போ அவங்களுக்கு உடல உடல்ல பார்த்தீங்கன்னா மகிழ்வு ஹார்மோன் சுரக்க ஆரம்பிக்கும். பெண்களுக்கு அந்த மாதிரி சூழ்நிலை இல்லை. கிச்சனு, வீடு, ஹஸ்பண்டு, அப்புறம் அந்த குழந்தைகளோட பராமரித்தல், இந்த மாதிரியான வேலைகள்ல வெளி போக்குவரத்துக்கு வழி இல்லைங்க. அப்போ வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்கிறனால வெளி போக்குவரத்துக்கு வழி இல்லாதனால உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் பஸ்ட் ஆகும்போது அது நரம்பை பாதிக்கும். ஆண்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்பு இல்லைங்க. நிறைய பேரை பார்க்குறோம், நிறைய பேரை மீட் பண்றோம், அப்போ மகிழ்வு ஹார்மோன் சுரக்குது. இவங்களுக்கு மகிழ்வு ஹார்மோன் சுரப்பு கம்மிங்க. அதனால உங்களுக்கு இவங்களுக்கு அதிகமா பெரும்பாலான பெண்களுக்கு மூட்டு வலி வருது. ஆண்களுக்கு அது தவிர்க்கப்படுது.
இயற்கை மருத்துவ முறையில இந்த மூட்டு வலியை குறைத்துக் கொள்வதற்கு அல்லது நீக்கிக் கொள்வதற்கான வழிகளை சொல்லுங்க.
மூட்டு வலியை குறைக்கணும்னா அதுக்கு தீர்வு பார்த்தீங்கன்னா, பெண்கள் வெளி போக்குவரத்து, பசுமையான இடம், மலை அடிவாரம், இந்த மாதிரியானதுக்கு வீக்லி ஒன்ஸ், மந்த்லி ஒன்ஸ் அவங்க வந்து போ எங்கேயாவது வெளியில அவுட்டிங் போயிட்டு வரணும். தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எடைக்கு தகுந்த மாதிரி, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிலோ இருக்காங்கன்னா இருபது கிலோவுக்கு ஒரு ஒரு லிட்டர் தண்ணி குடிக்கணுங்க. இப்போ ஐம்பது கிலோவுக்கு ரெண்டரை லிட்டர் தண்ணி கம்பல்சரி ஒரு நாளைக்கு அவங்க குடிக்கணும். அப்போ அது வாட்டர் இன்டேக் ப்ராப்பர் ஆச்சுன்னா அந்த தண்ணி குடிக்கிறனால உங்களுக்கு உடம்புல பிராணசக்தி அதிகமாகி பிளட் சர்க்குலேஷன் கரெக்டா இருக்கும். இன்னொன்னு, அந்த உறுப்பு வேலை செய்யற டைம் சொன்னோம் இல்லைங்களா, அந்த உறுப்பு வேலை செய்யற டைம்ல சாப்பிடணும். மாதவிடாய் காலத்துல பாத்தீங்கன்னா முன்ன முன்னோக்குன மா மாதவிடாய், பின்னோக்குன மாத மாதவிடாயின்னு இருக்கு. அப்படி இல்லாம கரெக்டான படியான மாதவிடாய் ஆகிற மாதிரியான உணவு பழக்க வழக்கங்களை அவங்க வச்சுக்கணும். அப்ப மாதவிடாய் கரெக்ட் ஆயிடுச்சுன்னா ஒரு மாசத்துக்கு தேவையான இதுவான கழிவு வந்து அவங்க வெளி வெளியாக்கப்படும். இப்ப கழிவு வெளியாகும் போது நரம்பு பிரச்சனை வராதுங்க. டெலிவரிக்கு அப்புறம் ஹைட் அண்ட் வெயிட் அவங்க மெயின்டைன் பண்ணிக்கணும். இன்னொன்னு, நடைப்பயிற்சியில பாத்தீங்கன்னா பெண்குயின் அப்படின்னு ஒரு பறவை இருக்கு. அந்த பறவை மாதிரி வாக்கிங் எக்ஸசைஸ் பண்ணாங்கன்னா கால் வலி தவிர்க்கப்படும். சார்லி சாப்ளின் மாதிரி நடந்து வரும் பொழுது ஹாஃப் கிலோமீட்டர் அந்த மாதிரி நடக்கிறாங்கன்னா அந்த முட்டி வலி தவிர்க்கப்படும்.
மிகவும் நன்றிங்க.